திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலத்தின் ஏழாம் ஞாயிறு திருப்பலியில் பங்கேற்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு பகிர்ந்தளித்த அன்புடனும் சமாதானத்துடனும் மகிழ்வுடனும் வரவேற்கிறோம். இன்றைய வாசகங்கள் பகைவருக்கும் அன்பு என்ற ஆழமான கருத்தை நம் மனதில் பதிக்கின்றது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை துன்புறுத்தி சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்து நமக்கு முன்மாதிரி காட்டியுள்ளார். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள் என்ற இறைவனின் வார்த்தையை வாழ்வாக்கிய புனித இரண்டாம் ஜான்பால், புனித அன்னை தெரசா, அருட்சகோதரி ராணி மரியா போன்றோர் நாம் வாழும் காலத்திலேயே கண்கூடாக கண்டுள்ளோம். இதற்கு ஒருபடி மேலே நம் இறைவன் நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது காட்டும் அன்பிலிருந்து நீங்கள் என் சகோதரர் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர் என்று கூறுகிறார். நாம் பிறரை நிபந்தனையின்றி அன்பு செய்யும் போது சிறு சிறு குறைகள் பெரிதாக கருதப்படுவதில்லை. தீமைக்கு பதில் தீமை, தவறுக்கு பதில் தவறு என்ற எண்ணம் தோன்றாது. அன்பை பெற்றுக்கொள்ளும் போதும் நிறைவான மனதுடன் அன்பை கொடுக்கும் போதும் தூயவரான நம் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக ஆவோம், நிறைவுள்ளவர்களாகவும் வாழ முடியும். இத்தகைய நல்வாழ்விற்கு இயேசு நம்மை அழைக்கிறார். அவரது மதிப்பீடுகளின்படி வாழ, அவர் வார்த்தையின் வழி வாழ வரம் வேண்டி இப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.